أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما كانتا رتقا ففتقناهما وجعلنا.
மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை சொல்லி வர்றோம் இல்லையா? அதுல இன்னைக்கு அந்த ஏகத்துவமும் எதிர்வாதமும் என்ற நிகழ்ச்சியின் தொடர்ச்சியா நம்ம ஒரு செய்தியை பார்ப்போம் இன்னைக்கு. அதுல அன்புள்ள சகோதரர்களே, மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான் என்பதை போதுமான சான்றோட பார்த்தோம் இல்லையா? அதுல மனிதன் வாழும் இந்த பூமி இருக்குல்ல, இந்த பிரபஞ்சம், இந்த பூமி பிரபஞ்சம் எல்லாம் எப்படி படைக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஆகணும். இப்ப இந்த மறுப்போர் இருக்காங்கல்ல, மறுப்போர், அல்லாஹ் வந்து உலகம் வந்து தன்னா உருவாச்சு, மனிதன் தன்னால் உருவானா என்று சொல்லுபவங்க இந்த வானம் பூமிகள் இந்த பிரபஞ்சம் எல்லாம் எப்படி உண்டானதுன்னு சொல்லும் இல்லையா? அதை அவங்க சொல்றது, அவங்க சொல்லணும். சொன்னாம அதை நிறைவடையாது. அப்ப இதுல இஸ்லாமிய பார்வை என்னன்னு பார்த்தோம்னா, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், அவலம் அவலம் எரல்லதீன கஃபரு, நம்பிக்கை இல்லாதவங்க மறுக்கிறவங்க நீங்க ஏத்துக்கணும்ப்பா. எப்படி ஏத்துக்கணும்? நீங்க சிந்திச்சு பார்த்து ஏத்துக்கணும். இந்த இந்த சிந்தனையை வந்து யாரும் கூப்பிட முடியாதுங்க. ஒரு மனிதன் வந்து எதை படைச்சானோ எதை உருவாக்கணும்னோ அவன் தான் இவ்வளவு சவால் விட்டு சொல்ல முடியும். அவலம் எரல்லதீன கஃபரு அன்ன சமாவாத வல்லருல காண தரக்தா ஃபத்தவுனாகுமா. எப்படி எல்லாம் சொல்றான்? இது வந்து இந்த காலத்து மனிதர் அந்த காலத்து நபிகள் நாயகம் காலத்துல வாழ்ந்தாங்களே, அந்த காலத்துல அந்த காலத்துல வாழ்ந்தவருக்காக சொல்லப்பட்டதா இன்னும் நம்ம பார்த்தோம்னா அப்படி இல்லை. ஏன்னா அந்த அந்த நபிகள் நாயகம் காலத்துல வாழ்ந்த சஹாபா பெருமக்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, சமயனா செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்று நபிகள் நாயகத்துக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்களா இருந்தாங்க. இப்ப உள்ள லேட்டஸ்ட்ல உள்ள சயின்ஸ் இது. இது இந்த வசனம் சொன்னோம் இல்லையா, அந்த வசனத்தை நம்ம நல்லா சிந்திச்சு பார்த்தோம்னா அந்த வாகனம் பூமி எவ்வாறு படைக்கப்பட்டது என்பதை சிந்திக்கப்பட வேணாமா? அதெல்லாம் ஒன்னா இருந்துச்சு, நாம் தான் அதை பிரித்தோம் அப்படின்னு தெல்ல தெளிவா குர்ஆன் வந்து அஹ் சொல்லுது. இதை நம்ம இந்த காலத்து அறிவியலோடு ஒப்பிட்டு பார்த்தோம்னா லேசா பொருந்தி போறதை பார்க்கணும். இந்த ஒரு பிரபஞ்சம் இல்லையா, இந்த பிரபஞ்சம் நம்ம வாழ்ற இந்த பிரபஞ்சம், நம்ம வாழ்ற இந்த பூமி வந்து ரொம்ப நூத்துல ஒரு பகுதி தான், நூறுல கோடான கோடியில ஒரு பகுதியா தான் இந்த பூமி இருக்குது. இந்த பூமி உருவான விதத்தை பத்தி அல்லாஹ் வந்து ரொம்ப தெளிவா குர்ஆன்ல சொல்றாங்கல்ல, இது படைத்தவனால் அல்லாம எப்படி சொல்ல முடியும்? இந்த பூமிக்குள்ள பல வகையான ஆற்றல்கள், பல கோடான கோடான ஜீவராசிகள் எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு முன்னாடி இந்த பூமி எவ்வாறு உருவாரு என்பதை சொல்ல போது அது சின்ன ஒரு துகளா இருந்துச்சு, அதை தான் பெருவெடிப்பு மூலியமா உருவாச்சு என்று இந்த அறிவியல் உலகம் சொல்லுது. எந்த அளவு சொல்லுதுன்னா, அத பெரும் சத்தம் ஏற்பட்டு இன்னும் இழுத்து கொண்டே போகுது, வேகமா இழுத்து கொண்டே போகுது, விரிவடைந்து கொண்டே இருக்குது, இன்னமும் விரிவடைந்து கொண்டே இருக்குன்னு சொல்லுது. இதை வந்து ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி எப்படி முகமதால் சொல்ல முடியும்? படைத்த இறைவனால் தானே சொல்ல முடியும்.
அப்ப இப்ப அதவே சொல்லிட்டு அந்த பெருவெடிப்பு கொள்கைக்கு உள்ள வச்சு பேசும்போது நம்ம அந்த உலகம் பாம்பு வானம் பூமி எல்லாம் எப்படி உருவான்னு நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தா இந்த பெருவெடிப்புனால உண்டாச்சு. அந்த பெருவெடிப்புல உண்டான வானம் பூமிக்கு ஒரு சோர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ஒரு சோர்ஸ். அந்த ஒரு துகள்ல இருந்தா பிரிஞ்சுன்னு சொல்றோம் பாத்தீங்களா. அந்த ஒரு துகள் எவ்வாறு உருவான என்பதை அறிஞர்கள் இந்த அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிக்கும் போது சொல்லும் போது அது எங்களால சொல்ல முடியல அப்படின்ட்டு அதுக்கு காட்ஸ் பார்ட்டிகள்னு பேர் வைக்கிறாங்க, கடவுளின் துகள் என்று பேர் வைக்கிறாங்க. இதுல இருந்து நம்ம என்ன செய்ய தெரிஞ்சுக்கிற முடியும்னா, வானம் பூமி தன்னால் உருவாயிருக்க முடியாது, ஒரு பெரும் ஆற்றலை கொண்டு இறைவன் உருவாக்கி இருக்கிறான், இறைவன் தான் உருவாக்கிறான், தன்னுடைய வல்லமையை கொண்டு இறைவன் தான் உருவாக்கி இருக்கிறான் என்று தெல்ல தெளிவா அறிய முடிகிறதா இல்லையா? இந்த மறுப்போர் இருக்காங்கல்ல, இந்த நாத்திகம் பேசுறவங்க, கடவுள் இல்ல எல்லாம் தன்னால் உருவாச்சு, இந்த கோடான கோடி ஆற்றல்களும் இந்த கோடான கோடி ஜீவன்களும் ஒரு படைப்பாளர் இல்லாம உருவாக்கி இருக்கவே முடியாது என்பதை தெல்ல தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல ஏகத்துவத்துக்கு எதிரான வாதங்களை இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما كانتا رتقا ففتقناهما وجعلنا.